சிரியாவுடைய வல் ஜமாத்தினர் வாழக்கூடிய பூமி இந்த ஹல்புக்கு பக்கத்திலே அமாக் அல்லது தாபிக் என்ற ஊர் இருக்கிறது இந்த தாபிக்குக்கு கை வைத்தால்

பெரிய கிராமம் இல்லை சின்ன கிராமம் ஆனால் ரசூல் சல்லா அலிசலம் அவர்கள் சொன்னார்கள் பைத்துல் மக்சஸை பற்றி சொன்னார்கள் எகோதிகளுக்கும் உங்களுக்கு சண்டை வராமல் மறுமை நாள் வராது என்றார்கள் இந்த மச்சுதல் அக்ஷாவுடைய போராட்டத்தை ரசூல் அலி சொன்னார்கள் எங்கே ஈசா நபி வருவார் என்று சொன்னார்கள் எல்லாம் பேசின ரசூலுல்லா ஒரு சில ஊர்களை சொல்லி காட்டினார்கள் ஒன்று துருக்கி நான் சொன்னேன் ஹல்பை அலப்போவை தாண்டினால் துருக்கி இதுளுடைய استان்புளை சொன்னார்கள் استان்புல் என்றால் இதுளுடைய தலைநகரம் அல்லாஹ்விடில் இருக்கிறது இலங்கைக்கு எப்படி ஒரு தலைநகரம் இருக்கிறதோ துருக்கியுடைய தலைநகரம் தான் استان்புல் அதே மாதிரி இன்றைக்கு நடக்கக்கூடிய சிரியாவுடைய போராட்டம் இந்த போராட்டத்திலே அலப்போ அல்லது ஹல் இந்த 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 ஊரு ஊர்களை கிறிஸ்தவர்கள் கை வைக்கும் வரைக்கும் வரவே வரவே அல்லாஹுடைய இன்றைக்கு ஆரம்பிக்கப்பட்ட யுத்தம் அந்த யுத்தமா என்ற சந்தேகம் வருகிறது அதற்காக வேண்டி நான் சொல்கிறேன் ரசூல் சொன்னார்கள் ஒரு எல்லாம் பார்த்துவிட்டு சொன்னார்கள் ஒரு காலம் வரும் என்றார்கள் எப்படிப்பட்ட காலம் என்றால் ஒரு யுத்தம் நடக்கும் அந்த யுத்தம் முடிய மறு யுத்தம் நடக்கும் என்ற அந்த யுத்தம் முடிய மறு யுத்தம் நடக்கும் என்றார்கள் இப்படியே ஒரு யுத்தம் முடிய இன்னொரு யுத்தத்தை அந்த மக்களுக்கு வாக்களித்துக் கொண்டே இருப்பான் என்றார்கள் சொன்னார்கள் ஒரு இருட்டிலே ஒரு இரவிலே இருட்டு நேரம் அதிபயங்கரமான பிரச்சனையோடு தத்தளிப்பார்களே அதை விட பயங்கரமாக அந்த மக்கள் தத்தளிப்பார்கள் உலகம் அவர்களை விட்டு கைவரித்துக் கொள்வார்கள் ஆனால் யுத்தம் முடியவே முடியாது மறுபடி ஒரு யுத்தம் வரும் என்றார்கள் இது வந்து கொண்டே இருக்கும் என்றார்கள் அங்கே ஜிஹாது நடந்து கொண்டே இருக்கும் என்றார்கள் ஹத்தா எது வரைக்கும் தெரியுமா மறுமை நாள் வரும் வரைக்கும் நடக்கும் என்றார்கள் சொல்லலாம் கடைசி நேரம் வரும் வரைக்கும் நடக்கும் என்றார்கள் திடீர் என்று ரசூல்லா மௌனமாகிவிட்டு சொன்னார்கள் அது எந்த பூமி தெரியுமா என்றார்கள் சாஹாபாக்கள் பார்த்தார்கள் ரசுல்லா விரலை நீட்டினார்கள் ஷாம் என்றார்கள் ரசூலுல்லாஹ எப்படி நீட்டினார்கள் தெரியுமா ஷாமன்னு நீட்டி மடக்கவில்லை ஷாபாக்கள் சொன்னார்கள் ரசூலுல்லாஹ் ஷாம் அன்னு நீட்டிக் கொண்டே இருந்தார்கள் எந்த அளவுக்கு நீட்டினார்கள் என்றால் ரசூலுல்லா களைப்பாகி விட்டார்கள் அவருடைய விரல் வலிக்கிறது என்று ஆகிற நிலமை வரைக்கும் விரலை நீட்டி கொண்டு ஷாம் அன்றார்கள் இங்கே யுத்தம் தொடங்கி விட்டால் இங்கே யுத்தம் ஆரம்பித்து விட்டால் அது முடியவே முடியாது

ரசூல் செல்லல்லாம இன்னொரு செய்தி சொன்னார்கள் இவைகள் எல்லாம் ஷைல் முஸ்லிம்களை வரக்கூடிய செய்தி அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் ஒரு காலம் வரும் என்றார்கள் அந்த காலம் எப்படி இருக்குமென்று தெரியுமா ஈராக் அவர்களுடைய தீனாலை சொல்லிவிட்டு சொன்னார்கள் அது இப்போ இலங்கை ரூபாய்கள் இலங்கையிலே ரூபாய் இதை தர மறுக்கும் என்றார்கள் ஈராக்கிலே ஈராக்குடைய பணத்தை ஈராக் தர மறுக்கும் என்றார்கள் அப்படின்னாலும் என்ன அர்த்தம் ஈராக் வறுமையாக இருக்கும் ஈ ஈராக்கிலே பொருளாதார தடை வரும் ஈராக்கிலே சல்லி பஞ்சம் வரும் அதைத்தான் சொன்னார்கள் ஈராக் யார் தெரியுமா பாரசீக மன்னர்கள் வாழ்ந்த கோட்டைகள் இடம் மதீனாவுக்கு ஈராக்குக்கும் மலைக்கும் மடுக்கும் வித்தியாசம் அந்த ஈராக்கு ஆமா வரும் அவர்களுக்கு பொருளாதார தடை வரும் வரும் சொல்லலாம் அந்நியர்கள் அந்நியர்கள் அப்படியா அது வராம மறுமை நாள் வராதுண்டாங்க அடுத்ததாக ரசூலா சொன்னாங்க அடுத்தது சிரியாண்டாங்க சிரியாவில் பொருளாதார தடை வரும் சிரியா தன்னுடைய பணத்தை தர மறுக்கும் அப்படி ஒரு காலம் வந்தா சிரியாவுக்கு பொருளாதார சிக்கல் வந்தா அது மறுமை நாளைக்கு அடையாளம் அதுக்கு பிறகு யார்ட்டு ஒரு யாரும் சொல்லலாம் ரோமர்கள்ட்டு வர மாட்டாங்க கிறிஸ்தவர்கள்ட்டு வர மாட்டாங்க அப்படியா அதுக்கு அடுத்தபடியாக ஈஜிப்த் எகிப்தை சொன்னால் மிசிர் மிஷிர் தன்னுடைய படத்தை தர மறுக்க மாட்டாங்க ஆங்க பொருளாதாரத்தடை வரிசையாக சொன்னார்கள் ஈராக்கு டெசர்ட் லைன் பாலைவனத்து சிங்கம் சதா ஹூசேன் அவரை முழுக்க முடித்து விட்டார்கள் அவளை கொண்டு போய் தூக்கம் போட்டாங்க ஒரு ஜனாதிபதியை கொண்டு போய் பப்ளிக்காக வச்சு தூக்கம் போட்டு ஈராக்கு கதையை முடித்தார்கள் யார்ட்டென்னு வந்துச்சு யார்ட்டென்னு வந்துச்சு அ அன்னியன்டர்ந்து வந்துச்சு ரசூல் என்ன சொன்னாங்க ஈராக் தனுடைய பொருளாதாரத்தை தன மறுக்க மென்றார்கள் முஸ்லீம் மும்மத்தை எதிர்பார்த்தது முஸ்லிம் அறிஞர்கள் எதிர்பார்த்தார்கள் ரசூலுல்லாவுடைய ஹதீஸ்படி அடுத்ததாக சிரியாவுக்கு இந்த பிரச்சனை வர வேண்டும் என்று எதிர்பார்த்தார்கள் அது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு பதினோராம் ஆண்டு உள்நாட்டு போராக ஆரம்பித்து முப்பத்தி எட்டாயிரத்து நூறு பில்லியன் ரூபாய்கள் நம்ம கணக்குப்படி தெர்ட்டி எயிட் தௌசண்ட் ஹண்ட்ரட் பில்லியன் ரூபீஸ் முப்பத்தி எட்டாயிரத்தி நூறு பில்லியன் ஈராக் பொருளாதாரம் இல்லாமலே போச்சு நம்ம நாட்டு இந்த தடவை செலவு வரவு இல்ல வரவு கம்மி கிட்டத்தட்ட கிட்ட செலவு ஸ்ரீலங்கா கவர்மெண்ட் இந்த தடவை போட்ட பட்ஜெட் மூவாயிரம் என்றால் சிரியாவில் நடக்கிற உள்நாட்டு போர் சின்ன பேர போர் இல்லமா அது என்ன போர் சொல்ல உள்நாட்டு போல் என்ன போர் புரியுது உங்களுக்கு ஸ்ரீலங்காவில் கவர்மெண்ட் ஒன்று சொல்லிட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள புரட்சி பண்ணுவாங்களா இதை குறையுங்க பஸ்ஸுக்கு இந்த மாதிரி தடை அடிக்காதீங்க வெஹிக்கல் போற நேரம் லைசன்ஸ் இல்லைன்னா இவ்வளவு அடிக்காதீங்க மக்கள் போராடுவாங்களா போராடுற நேரம் என்ன ஆகும் ஸ்ரீலங்கா கவர்மெண்ட் என்ன பண்ணும் அது ஆமி அனுப்பி அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க டீ கேஸ் அடிப்பாங்க கொஞ்சம் அந்த கண்ணீர் புகை அடிச்சு தண்ணி அடிச்சு மக்கள் அனுப்பிடுவாங்க ஆனா அங்க என்ன பண்ணான் தெரியுமா பஸ் ஆடல சாத் உள்நாட்டு யுத்தம் நடக்குது நடக்கிற நேரம் கண்ணீர் புகாட்டிக்கல சுட்டு கொலை செய்யறான் சுட்டு கொலை செய்ய நடக்குது ஏன் நடக்குதுண்டா பஷார் அல் அசாத் யாருன்னு புரிஞ்சாதான் இது அப்படியே வழங்கும் உங்களுக்கு அவங்க வாப்பா அவன் என்ன பண்றான் அவன் ஒரு கட்சியில் ஆட்சி செய்திட்டு இருக்கிற நேரம் இப்ப உள்ள சிரியாவுடைய ஜனாதிபதி யாரு பஷார் அல் அவன் ஒரு கண் டாக்டர் ஐ ஸ்பெஷலிஸ்ட் கண் வைத்தியர் அவர் ராணுவத்துல போய் சேர்ந்து ரெண்டாயிரம் ஆண்டு அவங்க வாப்பா மௌத்தாக நேரம் ராணுவத்தை எடுத்துட்டு வந்து ராணுவ புரட்சி செய்து தான் ஏனண்டாண்ட பிரிவை சேர்ந்தவன் இப்போ உதாரணத்துக்கு இலங்கையில முஸ்லிம்கள் இருக்கிறோம் எங்க சனத்தொகை எப்படின்னு பாப்போமா இதே மாதிரி அங்க ஷியாக்கள் சுன்னிகள் இருக்கிறாங்க சுண்ணிகள் இருக்கிறாங்க நுழைஞ்சானோ அங்க சாவுமணிதான் ஷியாக்கள் நுழைஞ்சால் ரத்த ஆறுகள் ஓடும் எத்தனை வீதம் இருக்கிறாங்க பன்னெண்டு வீதம் எண்ணி எண்ணி பார்த்தா முப்பது லட்சம் மக்கள் எங்கள்ட்ட நாங்க ரெண்டு கோடி பத்து லட்சம் இருக்கிறோம் ஸ்ரீலங்காவில் முழு சிரியா தொகை ரெண்டரை கோடி ரெண்டரை கோடி தான் மக்கள் அதுல பஷார் லசாத் இருக்கிறானே அவன் நுசைரியா பிரியோ இருக்குது அவன் முப்பது லட்சம் மற்றது கிறிஸ்தவர்கள் பத்து பத்து வீதம் இருபத்தஞ்சு லட்சம் மற்றது துருக்கி மக்கள் இருக்கிறாங்க ஒரு எட்டு வீதம் அதுக்கு மேல உள்ள எழுபது வீதமும் அகல சுண்ணாவல் ஜமாத் குருவான் சுண்ணாவோட உள்ள மக்கள் அகல அதாவது அகல சுண்ணாவல் ஜமாத் எழுபது மற்ற முப்பத தான் பிரிச்சு போடலாம் இதுல இவன் கூட்ட எவ்வளவு ரெண்டரை கோடி மக்கள் முப்பது லட்சம் அப்ப ஏன் அந்த மக்கள் இவருக்கு கீழே இருக்கணும் முசைரியா யாரும் தெரியுதா ஈரான் கவர்மெண்ட் பாருங்க ஈரான் இந்த நுசைரியாவை பார்த்து காஃபிரான் இவனும் ஷியா அவனும் இந்த ஷியா என்ன பண்றா ஈரான் செல்ற சொல்றா அவன் காபிரா எப்படி அவன் காபிராயனா இவங்க ஷியாக்கள் அத்துமீறி நாட்கள் இவங்க யாரண்டா ஈஷா அலை இஸ்லாத்து உலகத்துக்கு வந்த பிறகு அவன் என்ன பண்ணா சிலர்கள் கிறிஸ்தவர்கள் என்ன பண்ணாங்க இது இறைவனின் அவதாரம் எடுத்து ஈஷா வந்தார் இவர் இறைவனின் மகன் இறைவன் ஆண்ட ஒரு கூட்டம் இறைவன் மகன் தான் ஒரு கூட்டம் இந்த மாதிரி போச்சு இதே மாதிரி இவங்க என்ன பண்ணாங்கண்டா

தன்னுடைய நாட்டு மக்களே ராணுவத்தை போட்டு கொள்ற நேரம் அங்கால நாலு படம் வருது ஐஎஸ்ஐஎஸ் வருது ஜபாத்து நுசரா வருது துருக்கியில இருந்து ஒரு படம் வருது மக்கள் சார்பில் வெளியில இருந்து கொஞ்சம் படம் வருது இவன் தண்ட கவர்மெண்ட்ல உள்ள ராணுவத்தை அடிக்கிறான் அந்த கவர்மெண்ட் சிறிய ஆமி அடிக்குது மக்களுக்கு மக்கள் ஆயுதம் இல்லையா அந்த அந்த பக்கத்து பக்கத்து ஆளால் கொஞ்சம் கொடுக்குறாங்க ரெண்டு பேர் அடிக்கிற நேரம் அவன் கவர்மெண்ட் தோக்க பாக்குது இப்போ தான் அழிக்கிறதுக்கு யாரை எடுக்கிறான் ரஷ்யாவை மேலாள எடுக்கிறான் ரஷ்யா விமானங்கள் வருகிறது ஈரான கீழால எடுக்கிறான் தரையும் மார்க்கமாக ஈரான் ஆகாய மார்க்கமாக ரஷ்யா பாம்பையை கோட்டு ஒன்றுமில்லாமல் நடக்கிறான் யுத்தத்தில் இ ஆல்பு மக்கள் அகதிகளாகவே மாறுகிறார்கள் வீடு வாசல் ஒன்றுமே இல்லை அடிச்சிட்டா ஹல்பே எத்தனை பேர் நிற்கிறான் ஹால்பில் இந்த கொழும்பு மாறது ஹால்பண்டா பெரிய இடம் இருபத்தஞ்சு லட்சம் பேர் இருக்கிறாங்க டூ பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் அவ்வளோ மக்கள் உள்ளது ரஷ்யாவை கொண்டு வந்து அழிக்கிறான் முஸ்லீம் அழிக்கிறான் பஷார லசாத பொறுத்தளவில் அவனை பத்தி இந்த இரவுல நீங்க துவா செய்ய வேண்டும் அவனுக்கு எதிராக துவா செய்ய வேண்டும் என்பதுக்கு சொல்றேன் பஷார லசாத் யாரு தெரியுமா கிறிஸ்துமஸ் கொண்டாடுறாங்க அஞ்சு வருஷத்துக்கு பிறகு சிரியா பிரச்சனைக்கு போற அஞ்சு வருஷத்துக்கு பிறகு ஒரு ஊர்ல சேர்ச்சில் கிறிஸ்துமஸ் கொண்டாடுறாங்க வீடியோ பாக்குறேன்னு நான் அசந்து போயிட்டேன் ஏனண்டா போறான் சிரியா கவர்மெண்ட் தலைவர் அவன் பக்கத்துல ஒரு பொம்புல அந்த பொம்புல தலையில போட்டு இல்லை சரிப்பா ஏதாவது போட்டு அதுவும் இல்லை களத்திலயும் எதுலேயுமே போட்டு இல்லை அசல் வெள்ளக்காரி பக்கத்துல போறாங்க போனா முழுக்க கருப்பு கொடுத்த தலைய மறைச்சி எல்லாத்தையும் மறைச்சி போட்டி போட்டு போட்ட பெண்கள் முழுக்க கருப்பு கை கொடுக்கறான் அவ்வளவு பெண்கள் கைய கொடுத்துட்டு ஹக் பண்ணி கொள்றாங்க ஓ முஸ்லீம் பொம்பளை இப்படி செய்ய மாட்டாங்களே கை கொடுக்க மாட்டாங்களேன்னு பார்த்தா அது சேர்ச் அங்க உள்ள கிறிஸ்தவ பெண்கள் எப்படியா எங்க நாட்டில் மாறி நாங்க இஸ்லாமிய அடிப்படையில் எல்லாத்தையும் மறைக்கிறோமே தலையில இருந்து உடம்புல இருந்து கை வரைக்கும் எல்லாத்தையும் மறைக்கிறோங்க அவ்வளவுத்தையும் மறைச்சா அது யாருப்பா வெள்ளக்காரி பக்கத்திலே போறான்னு பார்த்தா அஸ்மா லசாத் பொண்டாட்டி ஐரோப்பால படிச்சவன் தலையில இல்ல மேல இல்ல அசல் வெள்ளக்காரி கொண்டாட்டி போறா கிறிஸ்தவ பாதிரியார்கள் உள்ள அந்த இடத்துல கிறிஸ்தவர்கள் முழுக்க மறைச்சிருக்கிறாங்க சுபான கொம்யூனிசத்தை கொண்டு வந்து அப்படியே அந்த சிரியாவில் வைக்கிற இஸ்லாமிய சப்ஜெக்ட் ஒன்றுமே இல்லை இவன் தான் பஷா லசாத் என்ன பண்றான் புடிச்சு எங்க ஆள்கள் எல்லாத்து கொள்றான் அவனு சுண்ணா வலிச்சமாத்தால் நானும் நீங்கள் உட்கார்ந்து இருக்கிறோமே இந்த உறவுகள் தாங்க பாதிக்கப்படுறாங்க அல்லாவுடைய நல்லடியார்களே இந்த யுத்தத்தை வந்து ஏ மறுமையினாலோட சேர்க்கிறோம் இங்க ஒரு பெரிய இடியாப்ப சிக்கல் இருக்கு என்ன இடியாப்ப சிக்கல் தெரியுமா மக்கள் தரப்புல போராடுறதுல நல்லவங்களும் இருக்கிறாங்க சிரியா தரப்பு இருக்க அதுல சியாக்கள் வந்து போராடுறாங்க மக்கள் தரப்பு இருக்கு துருக்கி துருக்கி துர்க்கி துர்க்கி கலையை தலையிடுது ஐஎஸ் ஐஎஸ் தலையிடுது இவங்கெல்லாம் நல்ல ஆட்களா அங்க பெரிய பிரச்சனை உங்களுக்கு உதாரத்துக்கு நாங்க ஒரு படையை எடுக்கிறோம் ஒரு பேச்சுக்கு நாங்க போய் ஃபைட் பண்றோம் ஒன்றுக்கு எதிராக ஃபைட் பண்ற நேரம் இங்க படையில பத்து பேர் இருக்கிறான் பத்து படை பத்துமே நல்ல வயல்ல நாங்க ஒரு எது ஒரு கெட்டதுக்காக போராடுறோம் எங்கள்கிட்ட பத்து படையும் சந்தேகம் அந்த மாதிரியான படைகள் தான் இதெல்லாம் இதுவரைக்கு உலகத்தில் ஐஎஸ்ஐஎஸ் ஒண்ணுமே புரியல யாரு பயந்த ஐஎஸ்ஐஎஸ் நல்லவனா கெட்டவனா கேள்விக்குரியாதான் இருக்குது ஏன் கேள்விக்குரிய இருக்குது இது எமெரிக்காவே வாசல திறந்த மாதிரி இருந்துச்சு ஈராக் எப்படி ஐஎஸ்ஐஎஸ் உண்டாச்சு ஈராக்கு புத்த முடிய மூணரை லட்சம் பேரை கொண்டு போய் பெரிய ஜெயில அடைக்கிறான் அடைச்சா எப்படி வெளியாகுறாங்க ஜெயில உடைச்சி வெளிய பாயிரம் வெளிய பாஞ்சா எது இப்ப மொடன் ஆயுதமோ நவீன ஆயுத களஞ்சியம் உண்டு ஜெயிலுக்கு பக்கத்துல பெரிய ஒரு ஸ்டோன் எமரிக்காட எல்லா ஆயுதமும் இருக்குது நவீன ரகமான ஆயுதம் இந்த மூன்றரை லட்சம் பேர் என்ன பண்றாங்க ஜெயில இந்த உடைச்சிட்டு வந்த உடனே ஆயுத களைஞ்சி உடைக்கிறாங்க உடைச்சு அதுல உள்ள ஆயுதத்தில் எடுத்து ஈராக்கு வழியாக அப்படியே உள்ள நுழைஞ்சி சிரியாக்குள்ள போடுறாங்க இப்போ என்ன பிரச்சனை என்றா எமரிக்க இவ்வளவு கூமுட்டையா வெளிக்கட ஜெயில இருந்தே பாயலாம் இருக்குது போகம்பர்ல இருந்தே பாயலாம் இருக்குது மூணு லட்சம் பேரை ஈராக்கில் அடக்கி வச்சு ஜெயில இருந்து பாய்ந்தார்களாம் பாஞ்சா சரி சரி ஜெயில உடைச்சுதான் வைங்களே அவன் கிட்ட உள்ள அந்த மாதிரி உடைச்சிட்டான் உடைச்சா இங்க இருந்து போய் ஆயுத களஞ்சியத்துல கை வைக்க காட்டியும் இவ எங்க பார்த்தா மேல பார்த்தானா அப்ப நான் சொல்லல அமெரிக்கா உருவாக்கின படம் சொல்லல அமெரிக்கா ஆயுதத்தை கொடுக்கும் வரைக்கும் பார்த்து கொண்டிருந்தான் ஏன் பார்த்தான் தெரியுமா அவன் வேலையே ஆயுதத்தை கையில கொடுத்த நீங்க நீங்க சண்டை பிடிப்பீங்க ஃபைனலி நான் வருவேன் சமாதானம்னு சொல்லி ஒரு அடி அடிச்சு எல்லாத்தையும் முடிச்சிருவேன் இதான் வேலை அதனால ஐஎஸ்ஐஎஸ் ஆயுதம் கிடைத்தது உலகத்துல பெரிய சந்தேகம் நவீன ரகமான ஆயுதம் கொஞ்ச நெஞ்சம் இல்ல அவ்வளவு ஒட்டஞ்சு சாம்பலாக்கி அந்த ஆயுதங்களை தூக்கி கொண்டுதான் சிரியாவுக்குள்ள நுழைகிறாங்க அப்ப அல்லாவுடைய நல்லடியார்களே இதுக்குள்ள போற கூட்டத்தில் ஜபத்து நுசுரா யாருன்னு விளங்குது இல்ல ஐஎஸ் ஐஎஸ் அதுக்கால வருகுது வந்து எல்லாரும் ஒன்று சேர்றார்களே நாளைக்கு இந்த நல்ல மக்களுக்குள்ள யுத்தம் வரலாம் என்ற சந்தேகம் வருகுது இதுக்கு முன்னாடி சந்தேகப்பட்டா யுத்தம் நடந்தா இன்னும் ஸ்ரீலங்கா ராணுவமும் எல்டிடியும் ஓகே அவ்வளவுதான் வருது இது அவன் தூக்கிட்டு வாரான் இவன் தூக்கிட்டு வாரான் அவன் தூக்கிட்டு வாரான் நாளைக்கு நீங்க சண்டை பிடிக்க மாட்டீங்களா சைல் முஸ்லீம்ல தெளிவா வருகுது ரசூல்லா துவா கேட்கிறாங்க யாரெல்லாம்

வெளியில இருந்து வந்து எங்களுடைய முழு பிரதேசத்தையும் பிடிக்க மாட்டார்கள் சின்ன சின்ன இடம் பிடிப்பாங்க ஆனா உங்களுக்குள்ள சண்டை வரும் என்றார்கள் அவர்கள் அப்ப என்ன சண்டை வருவது இந்த யுத்தம் முடிஞ்சா கூட இன்னொரு யுத்தம் சிரியால வரலாம் அது முடிஞ்சா இன்னொன்று வரலாம் என்று சொல்ற மாதிரி ஒரு இடியாப்ப சிக்கல் சிரியாவுக்குள் நடக்கிறது புரியுது அவங்களுக்கு யுத்தம் எங்கேயோ தொடங்கி எங்கேயோ ஓடுது